நீலகிரியில் போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தை அடுத்து பேருந்துகளை இயக்க 450 தற்காலிக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு உரிய நிதி வழங்குவது, ஓய்வு பெற்ற ஊழியர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முதல் போக்குவரத்து கழக அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் மாநிலம் முழுவதும் ஸ்டிரைக்கில் ஈடுபட்டுள்ளனர். இன்று ஊட்டி பேருந்து நிலையத்தில் LPF மண்டல தலைவர் நெடுஞ்செழியன் தலைமையில் போக்குவரத்து துறை ஊழியர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, பேசி முடி, பேசி முடி. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒப்புக்கொண்ட மலைவாழ் படி, ஒப்புக்கொண்ட மலைவாழ் படி வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத். ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு, ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு தமிழக அரசு வழங்கிவிடு, தமிழக அரசு வழங்கிவிடு.
நீலகிரி மலை மாவட்டமாக இருக்கக்கூடிய இந்த மலை மாவட்டத்தில் கடந்த முறை போராட்டம் 7 நாட்கள் நடைபெற்றது. அதிலும் மலை மாவட்டம் முதல் மாவட்டமாக 90% பேருந்துகளை நேற்றைய தினம் நாங்கள் இயக்கவில்லை. குன்னூர், கூடலூர், உதகை 1, உதகை 2, மேட்டுப்பாளையம், குன்னூர் இந்த 6 கிளைகளிலும் கோத்தகிரி இந்த 6 கிளை பணிமனையைச் சேர்ந்த பேருந்துகள் ஒன்றும் இயங்கவில்லை. பொதுமக்களின் உயிர்களோடு இந்த அரசு விளையாடி கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் கரூரில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர் தம்பி, அவரும் சக ஓட்டுநர் தான், அவரும் நேற்று பேருந்தை எடுக்கும் போது டயர் தட்டி பார்க்குறாங்க போது வேகம் இல்லாமல் அந்த வண்டி அவரோட தலையில ஏறி நேற்றைய தினம் அவர் மாண்டுள்ள செய்தி. கடலூர் பிராஞ்சிலே ஒரு புதிய ஓட்டுநர் அந்த பேருந்தை எடுக்கும் போது அந்த பேருந்து தானாக சென்று இடித்து அங்க இருக்கக்கூடிய பேருந்துகளை சேதமாகிவிட்டது. உடனே அங்க இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள், தொழில்நுட்ப பணியாளர், அதிகாரிகள் அவரை போய் பிடிக்கலாம்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கும் போது அவர் தப்பித்து ஓடிக்கூடிய சூழ்நிலை. கடந்த முறை நடந்த வேலை நிறுத்தத்தில் 17 நாட்கள் நாங்கள் சம்பளத்தோடு அந்த வேலை நிறுத்த பணபலங்களை பெற்றோம் என்பதை தெரிவிப்பதோடு, பட்ஜெட் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீலகிரி மலை மாவட்டமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு, அதாவது இந்த குளிர்கால படி என்று சொல்லக்கூடிய அந்த மலைவாழ் படி கில் அலவன்ஸ் 1500 ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு முதல் கோரிக்கையாக அந்த 6000 ரூபாயும் வழங்க வேண்டும் உடனடியாக. இது அத்தியாவசிய நிறுவனம் என்பதால் உடனடியாக இந்த அரசும் இந்த நிர்வாகமும் இழப்பை கணக்கு காட்டிக்கொண்டு எங்களை ஏமாற்ற வேண்டாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்போதெல்லாம் வருகின்றதோ அப்போதெல்லாம் இந்த போக்குவரத்து தொழிலாளர்களை வஞ்சிக்கும் முகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே 1,45,000 தொழிலாளர்களின் சார்பாக கேட்டுக்கொள்வது, உடனடியாக தொழிற்சங்க தலைவர்களை அந்த 9 கூட்டுக்குழு சங்கங்களை அழைத்து உடனடியாக பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.